வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick Mayakumar. India versus Australia finals நடந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதை பற்றி சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் மக்களே. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க கான்டென்ட், நிகழ்ச்சியில் போகலாம். ஐசிசி வேர்ல்ட் கப்பை இந்த வாட்டி நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு ஆறுதல் பரிசாக ஐசிசி ஒரு போஸ்டர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது என்ன இப்போ ஆறுதல் பரிசுன்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா பெரிய விஷயம் தான் மக்களே. ஏன்னா ஐசிசி ரெக்கக்னைஸ் பண்ணுது யார் யாரெல்லாம் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டோர்னமெண்ட் சார்ந்து. அது நம்ம நாட்டுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய கௌரவம் தான். பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னா எல்லா நாடுகளோட அணிகள் இருந்தாலும் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தவறு மக்களே. பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுற பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்கள மட்டும்தான் கலெக்ட் பண்ணுவாங்க. அப்படி கலெக்ட் பண்ணி தான் கடைசியில் எந்த நாடுகள்லேருந்து எத்தனை பிளேயர்ஸ் உள்ளே வந்திருக்காங்கன்னு அந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் 11 வீரர்களை கொண்ட அந்த பட்டியலை ஐசிசி வெளியிட்டிருக்கு, டீம் ஆஃப் the டோர்னமெண்ட்னு சொல்லிட்டு. அதில் 6 பிளேயர்ஸ் நம்ம பிளேயர்ஸ் தான். புரியுது எப்பா கப்பையில் என்ன ஆயிடுச்சு, இது மட்டும் வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது புரியுது. பட் ஆறுதல் பரிசு எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த வகையில் யாரெல்லாம் நம்ம பிளேயர்ஸ் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட அணியோட கேப்டனு ரோஹித் சர்மா தான். இது மிகப்பெரிய கௌரவ மக்கள். அதுக்கப்புறம் விராட் கோலி, KL ராகுல், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி அண்ட் ரவீந்திர ஜடேஜா, இந்த 6 இந்தியன் பிளேயர்ஸ் தான் உள்ள இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயரும் உள்ளே வந்திருக்காருங்க. அண்ட் இவங்களையெல்லாம் கடந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பிளேயராக இந்த டோர்னமெண்ட்டில் மாறினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட்ஸி. ஆக்சுவலாக இந்த செமிஃபைனல் மேட்ச் நடந்துச்சுல, ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா, அந்த மேட்ச்சில் இவரோட ஸ்பெல்லை பார்க்குறப்ப மெர்சல் ஆயிட்டாங்க. அந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா லோ ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா ஈஸியாக ஜெயிக்கிறாங்கன்னு லிட்டரலாக தெரிஞ்சுது. பட் இந்த மனுஷன் அந்த பவுலிங்கில் தன்னால் எந்த அளவு ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி முயற்சி பண்ணார் பார்த்தீங்கன்னா, அந்த முயற்சியை பார்த்து நான் மெர்சல் ஆகிட்டேன், என்ன பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு. செம ஃபியூச்சர் இருக்க மக்களே இந்த பிளேயருக்கு. இப்போ நான் சொல்கிற மார்க் பண்ணி வச்சுங்க. டேல் ஸ்டெயின் இருக்கார்ல, அவர் இந்த மாடர்ன் ஏரா கிரிக்கெட்ல இருந்தால் எப்படி இருக்கும் அது போல ஒரு பவுலராக தான் இவரை பார்க்குறேன். கிராம்ப் வந்துருங்க அவருக்கு. பவுலருக்கு கிராம்ப் வந்துருச்சுன்னா, அதுவும் காலில் வந்துருச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். இவர் அதெல்லாம் பொருட்படுத்தலை, இழுத்து கட்டு பேண்டை பாலை போடுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பவுல் பண்ணார். ஆனால் உடஞ்சிட்டாரு. அந்த மேட்ச்சில் தோத்ததுமே உடஞ்சிட்டாரு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி இது வரைக்கும் ஒரு முறை கூட செமிஃபைனலை தாண்டி போனதே கிடையாது. ஃபைனல்ஸ் கூட ஒரு முறை கூட போனது கிடையாது வேர்ல்ட் கப் வரலாற்றுலேயே. அந்த வாய்ப்பு இந்த வாட்டி இருந்துச்சு, பட் மிஸ் பண்ணிட்டாங்க. இவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து பேட்டர் செமிஃபைனல் மேட்ச்ல இந்தியன் ஃபேன்ஸ்க்கு ஒரு ஷாக்கை கொடுத்தாரு பாருங்க. ஆஹா, நியூசிலாந்து ஜெயிச்சிடும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருந்த டெரல் மிச்சலுங்க. என்ன பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்ல, அதுவும் இந்தியாவுக்கு எதிராக மேட்ச்னா போதும், இந்த மனுஷனோட செஞ்சுரி கண்டிப்பாக பதிவாடும் போல இருக்கு, அப்படிதான் இருந்துச்சு. இவரை தாண்டி பார்த்தீங்கன்னா குயின்டன் டிகாக், அவ்வளோதான். ஓடிஐ கிரிக்கெட்ல இதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியாது. இந்த வேர்ல்ட் கப் தான் அவர் கடைசி அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனால் அவர் ஆடின விதத்தை பார்த்தா அப்படியே அங்கே இருந்துச்சு. என்ன போல ஒரு ஒரு போட்டிக்கு செஞ்சுரி, பட் இந்த சோக்கிங் விஷயம் தான் முக்கியமான மேட்ச்சில் சொதப்பிடுவாங்களே, அது போல் அவருக்கும் நடந்துருந்துச்சு. நிறைய பேரும் நம்மளோட இன்பாக்ஸுக்கு வந்து கேட்டவங்களாம், ப்ரோ இந்த டிராவிஸ் ஹெட்டு ஃபைனல்ஸ் மேட்ச்சில் செஞ்சுரி அடித்து முடிச்ச பிற்பாடு ஏதோ கையை தூக்கி இப்படி இப்படின்னாரு, அதுக்கு என்ன ப்ரோ அர்த்தம்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, என்னன்னா பேட் கமின்ஸ் சொன்னார்ல, அவ்வளோ பேர் இருப்பீங்க அந்த ஸ்டேடியமில், எல்லாம் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, அவ்வளோ மக்களோட வாயை அடைக்கிறது தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்னார்ல. It means அதிகமான விக்கெட்ஸ் ஆஸ்திரேலியன்ஸ் வீழ்த்துறதும், இந்தியன் பேட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதும், ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் 6 and 4 விளாசுறதும், இதெல்லாம் பண்ணால் நம்ம ஆடியன்ஸ் சைலண்டாக இருப்பாங்க. இதை நம்ம அதெல்லாம் பண்ணோம்னாக்கா பயங்கரமாக ஆரவாரத்தை எழுப்புவாங்க. அந்த கான்ட்ராஸ்ட் புரியுதுல உங்களுக்கு. இதை பேட் கமின்ஸ் சொன்னார், இந்த மனுஷன் செஞ்சு காட்டினாரு. இவர் செஞ்சுரியை பதிவு பண்ணதும் இந்த ஹெல்மெட்டை கைட்டி பேட்டை தூக்கி அதை முதல்ல பண்ணல, செஞ்சுரி அடிச்சதுமே முதல்ல கையை தூக்கி இப்படிதான் பண்ணாரு, வாயை மூட்டம்பா ஆடியன்ஸோட வாய் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அதான் மக்களே அர்த்தம், வேற எதுவும் இல்லை. இது தெரியாம பல பேரும் கேட்குறீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல மக்களே. ஆனா உண்மைங்க, அவங்க சொன்னதை செஞ்சிருக்காங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ். இதை நம்ம மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த ஹெட் இருக்காரு, ஆஸ்திரேலியா அணியோட தலையே இந்த மனுஷன் தாங்க. என்னன்னா நம்ம இந்தியன் டீம் ஐசிசியோட முக்கியமான 2 கோப்பைகளை வெல்லாம போனதுக்கு காரணமே இந்த ஹெட்டு தான். ஏன்னா இப்போ ஃபைனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சாப்புல, ஏன்னா இவர் விக்கெட் விழுந்திருந்தா கூட மேட்ச் மாறி இருக்கலாம். பட் எங்க அவ்வளோ சீக்கிரம் தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்தாரு, கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டுலாம் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் கேமியோ 1-2 அடுத்தவங்க வந்து ஆட முடிஞ்சுது. அப்பேற்பட்ட ஹெட் அவர்கள் இந்த ஓடிஐ வேர்ல்ட் கப்பை மட்டும் india கிட்ட இருந்து தட்டி பறிக்கல. இதே வருஷம் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு பாருங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ், அந்த கோப்பையவும் india இழக்கிறதுக்கு காரணமா இருந்தார். அந்த மேட்ச்லயும் சதம் அடிச்சாருங்க. அந்த போட்டியிலையும் player of the match award இவருக்கு தான் போச்சு. இந்த ஃபைனல்ஸ்லையும் player of the match award இவருக்கு தான் போச்சு. இந்த ஒரு ஹெட் பார்க்குற வேலை இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல நம்ம பொறாமப்படுறதுல எதுவுமே இல்லை மக்களே. ஸ்போர்ட்னு வந்ததுக்கப்புறம் திறமையை யார் காமிச்சாலும் அதை பயங்கரமாக வரவேற்போம், அவங்கள பயங்கரமாக பாராட்டுவோம். அதை தான் இப்பயே பண்ணுறோம். ஹெட் அப்படின்றவர் big match winner, big match பிளேயர்னு நம்ம மனப்பூர்வமாக ஒத்துக்கலாம். சில ரசிகர்கள், நம்ம இந்திய ரசிகர்களே இப்போ ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ரியல் சோக்கர்ஸ்னா யாரு? நாம் இதுவரை காலமும் சவுத் ஆப்பிரிக்காவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வர வர இந்தியாவும் அது போல மாறிக்கிட்டு இருக்கோ அப்படின்னு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அந்த சோக்கர்ஸ்ன்ற பேர் கிடைக்க காரணமே ஆரம்பத்தில் நல்லா விளையாடுவாங்க, முக்கியமான நாக் அவுட் மேட்ச் இருக்குல்ல, அதான் ஒரு போட்டியில் காலியானா அந்த டோர்னமெண்ட் தான் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட நாக் அவுட் மேட்சஸ் தான் சொதப்பிடுவாங்க. அதே போல் india இந்த வாட்டி ஃபைனல்ஸில் பண்ணிடுச்சோ அப்படின்னும், இதுக்கு முன்னாடி நம்ம செமிஸில் விட்டுருப்போம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஐசிசி டோர்னமெண்ட்டில், அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணியும் இந்த சோக்கர்ஸ்ன்ற பட்டத்தை நம்ம இந்தியன் டீமுக்கு சூட்டுறதுக்கு சிலர் இந்திய ரசிகர்களே தயாராக இருக்காங்கன்றதான் கசப்பான உண்மை. நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச அந்த ஃபைனல்ஸ் மேட்சை இந்தியாவோட பெரும்பாலான மக்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. அதுவும் நிறைய பேர் ஐபிஎல் நினச்சி பார்த்தவங்களாம் இருக்காங்க. இந்த வீட்டில் இல்லத்தரசிகள்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு பெருசாக அந்த கிரிக்கெட் சார்ந்த நாட்டம் இருக்காது, அதிகமாக இருக்காது. ஆனால் மற்றபடி சில பேர் நம்மள மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. இப்படி நேற்று பல பேர் ஐபிஎல் மேட்ச் நடந்தா சொல்லிட்டு சிஎஸ்கே ஜெயிச்சதா செலிப்ரேட்லாம் பண்ணாங்க. காரணம் எல்லோ ஜெர்சி போட்டிருக்கான்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக மட்டும் தான். அந்த மாதிரி வெகுளித்தனமான விஷயம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே லைவ்ல பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு அமைச்சருங்க ஆக்சுவலாக ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. மேட்ச் பெரிய ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதை பார்த்து கடுப்பாய் அமைச்சர்லாம் இந்த வெளியே போனாப்புல. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்படியே தாண்டி கொஞ்சம் சினிமா பக்கம் வந்தீங்கன்னா டைரக்டர் Selvaraghavan அவர்கள், இந்த மனுஷன் பகிரங்கமாக ஒரு பதிவே போட்டிருக்காருங்க. இந்த பதிவு முழுக்க முழுக்க செல்வராகவனோட வேதனை இருக்குல்ல, அதை தான் வெளிக்கொண்டு வர மாதிரி இருக்கு. நேற்று கிரிக்கெட்டில் தோற்ற பிறகு அழுது கொண்டே இருந்தேன். Selvaraghavan சார் சொல்றது, என் குழந்தைகளுக்கு புரியவில்லை, தந்தை அழுது அவர்கள் பார்த்ததும் இல்லை. பாவம், அது கிரிக்கெட்டில் தோற்றதற்கு வரும் கண்ணீர் அல்ல, என் நாடு தோற்பதை என்னால் பார்க்க முடியவில்லை, அதில் வரும் வலியை சொல்ல இயலாது, நெஞ்சம் உடைந்து சிதறியது. மனுஷன் எந்த அளவுக்கு வேதனையோட உச்சத்துல இருந்தா இப்படி வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கும் பாருங்க. அழுதது Selvaraghavan அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் தான். அதுவும் நம்ம மெரினா பீச்லேயும் பெசன்ட் நகர்லையும் பெரிய ஸ்க்ரீனில் மேட்சை பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, பெரும்பாலானவங்க அழுதுருக்காங்க. வயசு வித்தியாசம்லாம் கிடையாது, சின்ன சின்ன பசங்க. இதோ இந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இந்த சின்ன பையன் அவ்வளோ கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காப்புல. கேட்டால் ஒரே காரணம், மேட்ச் தோத்துட்டாங்க, எல்லாம் சோகமாக வராங்க இந்தியன் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மெரினா பெசன்ட் சைட்லையும் இலசுகள் ஆரம்பிச்சு முதியவர்கள் வரைக்குமே அழுதாங்க. இந்த பைட்டெல்லாம் கொடுப்பாங்களே நியூஸ் டிவி சேனல்ஸுக்கெல்லாம், அதுலேயே அவங்க அழுது அழுது பேசுகிறாங்க. சில பேர்லாம் உச்சகட்டமாக ஆக்ரோஷமாக கத்தன ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்புறம் எப்படி ஏமாத்திட்டாங்க, இந்த அளவு நம்மளுக்கு ஆசை காமிச்சு வேர்ல்ட் கப் அடிக்க முடியாமல் போயிடுச்சு அது இதுன்னு அவங்களோட வாய்ஸ் டோனே மாறுதுங்க. அந்த அளவு பேசியும் பார்த்துருந்தோம். இது போல சினாரியோஸ் ஒரு நாளைக்கு இல்லை, இன்னும் சில இரவுகள் கடந்து போகும் போல இருக்கு. இதுக்கு மத்தியில சில இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் சில பேர் தான் ஓகேவா, அந்த ஒரு பெல்ட் ரொம்ப சின்னதா ஓகேவா, கொஞ்சம் பேர் இனிமேல் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டோம், ஏன்னா தொடர்ந்து ஏமாற்றத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஐபிஎல் விளையாடுறதுக்கு மட்டும்தான் ப்ரோ லாயக்கு, இவங்களாம் கூட்டு போயிட்டு மேஜர் ஈவெண்ட் ஐசிசி சார்ந்த மேஜர் ஈவெண்ட்லாம் விட்டா இப்படிதான் வருவாங்க போல இருக்கு. மற்ற நாடுகளுக்கு இவ்வளோ சப்போர்ட்டர்ஸ்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, பட் இந்தியன் டீமுக்கு இவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் நாம இருக்கோம், பட் இருந்தாலும் அவங்களால வெற்றி கோப்பை அடிக்க முடியல, எப்படி ப்ரோ ஏற்றுக்க முடியும்னு அவங்க ஆதங்கங்களை பதிவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா குழந்தை மேலே கோச்சிக்கிற மாதிரி தான் இதை எடுத்துக்க முடியும். ஒரு வாரம் இது போல் கோபமாக இருப்பாங்களா, அடுத்த ஒரு முக்கியமான சீரீஸ் ஆரம்பிச்சிச்சுன்னா யாராவது செஞ்சுரி அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த மூமெண்ட்டை பார்க்கறதுக்கு டிவி ஆன் பண்ண தான் போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. உலக புகழ்பெற்ற ஒரு சீக்வன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த சீக்வன்ஸை நிறைய விஷயங்களுக்கு கனெக்ட் பண்ணி மீம்ஸாகவும் வளம் வந்துட்டு இருக்கோம், அதையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதை அப்படியே இப்போ நம்ம India vs Australia finals நடந்து முடிஞ்சதில் அதோடு பொருத்தி பார்க்க முடியுதுங்க. அதாவது ஜெயிச்ச அந்த ஆஸ்திரேலியா டீம் இருக்குல்ல, இந்த வெற்றி கோப்பையை வாங்கின டீமு, இந்த டீமுக்கிட்ட தான் எல்லா மக்களும் ஓடி போகிறது, எல்லா டிவி சேனல்ஸும் போய் பேட்டிகள் எடுக்கிறது, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்திய அணி இங்கேருந்து ஓரமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவோட லுக்கு இதுதான். ஆனால் உண்மையிலேயே இந்த டோர்னமெண்ட்டை இந்தியா எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக மாற்றிருக்கு அப்படின்றது எல்லா நாடுகளோட கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கும் தெரியும். அவங்களோட சப்போர்ட் எப்பவுமே இந்தியாக்குன்றல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ ஒரு மூலையில மேலே நிற்கிற ஒரு ஆள் இந்தியன் டீமுக்கு அப்படி கேப்பை உயர்த்தி, நீ வேற லெவலில் ஆடினப்பா, நீ தான்ப்பா ரியல் மேட்ச் வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறது. அப்படியே கீழே நம்ம இந்தியா ஓகே உனக்காவது புரியுது அப்படின்னு தலையாட்டுறது. இதை சொல்கிறப்ப எனக்கு கூஸ்பம்ப் ஆகுதுங்க. என்ன பண்ணுறது, கப்பு போயிடுச்சா, என்ன வாயிங்க அந்த மனுஷனுக்கு. நம்ம ரவி சாஸ்திரி அவர்களை தான் சொல்கிறேன், நம்ம இந்தியன் டீமோட முன்னாள் பயிற்சியாளர். அந்த மனுஷன் இந்த world cup tournament knock out stage அப்போ ஒரு விஷயத்த சொன்னாருங்க. நாம மட்டும் இந்த வாட்டி கப்பை மிஸ் பண்ணிட்டோம், திரும்ப நம்ம உலகக்கோப்பை அடிக்கிறதுக்கு 3 டோர்னமெண்ட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது இப்போ அடுத்த உலகக்கோப்பை நடக்குமா ஓடியில, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் நாம உலகக்கோப்பை கனவே காணணும். ஏன்னா அந்த டைம்ல தான் டீம் கரெக்டாக செட் ஆகாது இதுன்னு இந்த மனுஷன் ஒரு போட போட்டிருந்தாருங்க. அதை அவர் சொல்லும் போது கேட்கும் போது நம்மளுக்கு பயமா இருந்துச்சு, ஆஹா 3 தொடர்களாக வெயிட் பண்ண முடியாது, கரெக்டாக தாங்காது அப்படின்ட்டு. பார்க்கலாம் அடுத்த வருஷம் T20 உலகக்கோப்பை அதுலயாச்சும் எதனா நடக்குதான்ட்டு. இந்தியன் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது நம்ம ஆஷன் என்ன வாயே தரகல, அவர் எதனா பதிவு போட்டிருக்கணுமே, போடாம இருக்காருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா பல பேர் இப்போ இருக்க ஆதங்கத்தில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறது, Ashwin அவர்கள் வேணும்னே புறக்கணிக்கப்பட்டிருக்காருங்க. அவரை மட்டும் மேட்சுகளை கொண்டு வந்திருந்தாங்கன்னா 2 இடங்கள் இருந்துச்சு ஆக்சுவலா. ஸ்கையோட இடத்துக்கும் கொண்டு வந்திருக்கலாம், சிராஜோட இடத்துக்கும் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் எதுக்காக அவர் கொண்டு வரல? ஏன்னா Ashwin அவர்களுக்கு இருக்க அனுபவம் மேட்ச் ஜெயிக்க கண்டிப்பாக உதவும். அதுவும் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்க்கு Ashwin ஒரு நைட் மேர். அப்போ ஏற்பட்ட ஒரு பவுலர் எதுக்காக பயன்படுத்தாமல் விட்டாங்க? அதுவும் ரைட் ஹேண்ட் ஸ்பின்னரே இல்லாமல் நாம் இந்த ஃபைனல்ஸை ஆடி முடிச்சிருந்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம Ashwin அவர்கள் உள்ள கொண்டு வரப்பட்டிருந்தா ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்க்கு கொஞ்சமாச்சும் கிளி அடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம அந்த வாய்ப்பே கொடுக்கலையே. இந்த நேரத்தில் நம்ம Ashwin அண்ணன் ஒரு பதிவை போட்டிருக்காருங்க. அவர் அந்த பதிவில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே முழுமையாக கேளுங்க. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி சில சர்ச்சை கருத்துக்கள்லாம் உள்ள கிடையாதுங்க. இந்த மனுஷன் நீட்டாக போட்டிருக்காப்புல. Mighty mighty heart break last night. Everyone in the team had several days to remember during this campaign and special mentions to Virat Kohli, Mohammad Shami, Rohit Sharma and Bumrah. However, I can't help but applaud the giants of modern day cricket, Australia. What they did on the field yesterday was just unbelievable. Congrats on their 6th World Cup win. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, சுழற்பந்து வீச்சுக்கு பேரு போன அணிகளில் பிரதானமாக இருக்கிறது india. ஆனால் அப்பேற்பட்ட இந்தியன் ஸ்பின்னர்ஸ் யாருமே இந்த எலைட் லிஸ்ட்ல இல்லைங்க. இது என்ன லிஸ்ட்டுனா, ஒரு உலகக்கோப்பை டோர்னமெண்ட்ல அதிக விக்கெட்ஸை வீழ்த்தி இருப்பாங்களே ஸ்பின்னர்ஸ். இதுல ஃபைனல்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தவர் பார்த்தீங்கன்னா முத்தையா முரளிதரன் அவர்கள், இலங்கையனோட முன்னாள் ஜாம்பவான். 23 விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாருங்க 2007 வேர்ல்ட் கப்ல. அவரோட சாதனையை ஆடம் ஜாம்பா இருக்கார்ல, ஆஸ்திரேலியன் ஸ்பின்னர், இந்த மனுஷன் முறியடிச்சிருக்காப்ல. அவரும் கரெக்டாக 23 விக்கெட்ஸுங்க இந்த 2023 வேர்ல்ட் கப் சிங்கிள் எடிஷன்ல. இவங்களுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஷாஹித் அஃப்ரிடி 21 விக்கெட்ஸ் 2011 வேர்ல்ட் கப்ல வீழ்த்தினது. அப்புறம் பிராட் ஹாக் Australia வை சேர்ந்தவர் 21 விக்கெட்ஸை வீழ்த்தினார் 2007 வேர்ல்ட் கப்ல. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷேன் வான் 1999 வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அதுல 20 விக்கெட்ஸை தூக்கியிருந்தார். india அந்த மேட்ச்ல தோத்தது சார்ந்து நாமெல்லாம் மன வலியில இருந்தோம், இருக்கும், அதுதான் நிதர்சனம். இந்த நேரத்துல சில நெட்டிசன் சில வேலைகளை பார்க்குறாங்க பாருங்க. அந்த பதிவுகளை நாங்கள் இணையத்தில் பார்க்கும்போது பெருசாக தெரில. ஆனால் எங்கள் இன்பாக்ஸுக்கு சில பேர் வந்து சரி ஏதோ பேச போகிறாங்க, அதான் மேட்ச் தோத்துட்டோமே, எதனா ஃபீல் பண்ண போகிறாங்கன்னு நினச்சி ஓப்பன் பண்ணி பார்த்தா, ப்ரோ அது மட்டும் நடக்கலையே ப்ரோ, நடந்துச்சா இல்லையா பார்த்து சொல்லுங்க ப்ரோ அப்படின்றாங்க. என்னவா அந்த நடிகை ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களா இதுக்கு முன்னாடி மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி, india மட்டும் அந்த வேர்ல்ட் கப் அடிச்சிட்டாங்க அப்படின்னா நான் விசாகப்பட்டினம் கடற்கரையில் நிர்வாணமாக ஓடுவேன்னு சொல்லிட்டு, அது நடந்துச்சா இல்லையா பார்த்து சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மேட்ச் நம்ம விட்டது கூட அவங்களுக்கு பெருசாக தெரியல சில பேருக்கு. இந்த விஷயம் நடந்துச்சா இல்லையான்னு அவ்வளோ ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு மைசன். நண்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம india வேர்ல்ட் கப்பை தூக்குச்சு பார்த்தீங்களா, நம்ம சச்சின் அவர்களுக்கு ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி. அந்த டைமில் டிவியை பார்த்து நானும் ஒரு கிரிக்கெட் பிளேயராக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணியிருப்பாங்களே பல பேரும். அதில் அடிச்சு பிடிச்சி மேலே வந்தவங்கள ரெண்டு பேரும் சொல்லலாம். ஒன்று நம்ம சுப்மன் கில்லு, இன்னொன்று இஷான் கிஷன். இந்த ரெண்டு பேரும் சின்ன பசங்களாக இருக்கிறப்ப டிவியில் பார்த்து அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே. இதே மாதிரி இப்போ இருக்கிற நிறைய சின்ன சின்ன பசங்களும் இந்த வேர்ல்ட் கப்பை பார்த்து நம்மளும் கிரிக்கெட் பிளேயராக வரலாம் போல இருக்கு, நம்மளும் நாட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்குற ஒரு இடத்துக்கு வரலாம் போல இருக்குன்னு பாசிட்டிவான எண்ணங்கள் தோன்ற நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த தலைமுறை இந்திய அணியாவது எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தோஷமான எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற நேரத்தை வச்சு எங்கேருந்து சொல்றது? இண்டிவிஜுவல் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவ்வளோ இருந்து என்னங்க பிரயோஜனம்? கப்பை மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? அடுத்த தலைமுறை இந்திய அணி எந்த அளவுக்கு இருக்கலாம்? இப்போ இருக்க அணியை விட குறைவான திறமை படைச்சவங்களா இருப்பாங்களா, இல்லைனா டீம் எஃபர்ட்டாக சார்ந்து ஒட்டுமொத்தமான விஸ்வரூபம் எடுக்கிற அணியா இந்திய அணி திகழுமா? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.